ॐ गणानां त्वा गणपतिगुं हवामहे कविं कवीनामुपमश्रवस्तमम्। ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पत आनः शृण्वन्नोतिभिः सीदसादनम्। ॐ श्रीमहागणपतये नमो नमः। ॐ सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके शरण्ये त्र्यम्बके गौरी नारायणि नमोऽस्तु ते। ॐ नमः प्रणवार्थाय शुद्धज्ञानैकमूर्तये निर्मलाय प्रशान्ताय दक्षिणामूर्तये नमः। ॐ आदित्याय सोमाय मङ्गलाय बुधाय च गुरुशुक्रशनिभ्यश्च राहवे केतवे नमः। नीलाञ्जनसमाभासं रविपुत्रं महद्युतिं छायामार्ताण्डसम्भूतं तं नमामि शनैश्चरम्। काकध्वजाय विद्महे खड्गहस्ताय धीमहि तन्नो मन्दः प्रचोदयात्। ॐ नमो ब्रह्मादिभ्यो ब्रह्मविद्यासम्प्रदायकर्तृभ्यो वंशऋषभ्यो महद्भ्यो नमो गुरुभ्यः। सर्वोपप्लवरहितप्रज्ञानघनप्रत्यगर्थो ब्रह्माहमस्मि सोऽहमस्मि ब्रह्माहमस्मि। ॐ सर्वेभ्यो सद्गुरुभ्यो நமோ நமஹ. ஹரிஹி ஓம். எல்லாம் வல்ல அம்பிகையினுடைய பேரருளாலும் சுவாமி யோகஸ்ரீ அமிர்த மிருத்யுஞ்சயேஸ்வரருடைய திருவருளாலும் நம் அனைவருக்கும் அனைத்து விதமான சௌபாகியங்களும் லக்ஷ்மி கட்டாட்சங்களும் பரிபூர்ண சதாயுஷ்ய பரியந்தம் உத்தமமான வாழ்க்கையும் வந்து அமையப்பெற்று நாம் அனைவரும் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையுடனும் ஆசீர்வாதங்களுடனும் இன்றைய உரையை துவங்குகின்றேன். முதற்கண் அனைத்து ராசியிலும் பிறந்த அன்பர்களுக்கும் என்னுடைய பரிபூர்ண ஆசீர்வாதங்கள். அதிலும் கூட ரிஷப ராசியிலும் ரிஷப லக்னத்திலும் பிறந்த அன்பர்களுக்கு என்னுடைய பரிபூர்ணமான ஆசீர்வாதங்கள். இன்றைக்கு நாம் வரப்போகின்ற 2025 வருடத்தை எப்படி எதிர்கொள்வது, அதற்கேற்ற முன்னேற்பாடுகள் முன்னெச்சரிக்கைகளாக என்ன என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பார்க்க இருக்கின்றோம். ஏனென்றால் வருஷம் ஆரம்பிக்கும் பொழுது அடுத்த வருஷம் வந்து ரொம்ப முக்கியமான வருஷமாக இருக்கிறது. அடுத்த வருஷம் வந்து குரு சனி ராகு கேது பெயர்ச்சிகள், அதாவது அத்தனை வருஷ கிரகங்களும் அடுத்த வருஷம் மாறுபாடுகளை அடைகின்றது, அதாவது ஸ்தான பரிவர்த்தனை பண்ணுகின்றன. அந்த பெயர்ச்சிகள் வந்து ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஒரு முக்கியமான, அதாவது சிக்னிபிகண்டான மாற்றங்களை கொண்டு வர இருக்கின்றது. அதனால ஒரு முன்னெச்சரிக்கையாக இதெல்லாம் வந்து இப்பயே முதல்லயே தெரிஞ்சிருந்தா நமக்கு வந்து இப்படி பண்ணிருக்கலாமே அப்படி பண்ணிருக்கலாமேன்னு அடுத்த வருஷம் யோசிக்கிறத விட அதற்குன்னு ஒரு முன்னெச்சரிக்கையாக ஒரு சில விஷயங்களை நம்ம சொல்லிட்டோம்னாக்கா நம்ம சில விஷயங்களை வந்து முதல்லயே செய்து வைத்துக் கொண்டு அதனுடைய பலன்களை முழுமையாக அனுபவிக்க முடியும் என்பதற்காக இந்த வீடியோவானது போடப்படுகிறது. சரி, ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய கிருத்திகா, ரோஹிணி, மிருகஷிரா என்கின்ற 3 நட்சத்திரங்களுக்கு உண்டான பொது பலன்களை முதல்ல சொல்லிடுறேன். பொது பலன்கள். வள்ளுவ பெருந்தகை வந்து ஒரு குறள் சொல்லியிருக்கின்றார். அது வந்து இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு மிகவும் ஏற்புடையது. பருவத்தோடு ஒட்டி ஒழுகல் திருவினை தீராமை ஆர்க்குங் கயிறு. அது அந்த சரியான காலத்தில் செய்யப்படுகின்ற சில செயல்கள், சரியான செயல்கள் நம்முடைய செல்வத்தை தீராமல் நம்மிடம் இருந்து ஓடாமல் கட்டும் கயிறாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்காரு. அந்த காலத்தோடு ஒட்டி ஒழுகுக அப்படிங்கிறது தான் இப்போ முதலில் நான் சொல்லக்கூடியது. ரிஷப ராசி அன்பர்களுக்கு அடுத்த வருஷம் ஏற்பட போகின்ற கேது ராகு கேது பெயர்ச்சிகளின் அதற்கு அப்புறம், அதாவது அடுத்த வருஷம்னு பொதுவாக வச்சுக்கணும். அதாவது வந்து மார்ச் மாதம் வந்து 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி ஆகின்றார். மே மாதம் 14ஆம் தேதி குரு பெயர்ச்சி ஆகின்றார். பிறகு 18ஆம் தேதி ராகு கேத்துகளுடைய பெயர்ச்சி. இதெல்லாம் வந்து 2025 வருஷத்தினுடையது. நம்ம தனி வீடியோ முழு விவரங்களோட போட போகின்றோம். இப்பொழுது நம்ம முன்னெச்சரிக்கையாக என்ன பண்ண வேண்டும் அப்படிங்கிறது மட்டும், உங்களுடைய உடைமைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய சொத்து பத்துகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அப்புறம் வந்து வீட்டுல வந்து பூட்டெல்லாம் சரியா இல்லையா, நல்லா பூட்டு போட்டி வைங்க, திறந்து விட்டுட்டு போகாதீர்கள். டாக்குமெண்டேஷனை வந்து ப்ராப்பரா பண்ணி வைங்க. கேது 4ஆம் இடத்திற்கு வருகின்றார். அதிலும் கூட குறிப்பாக கிருத்திகா நட்சத்திரத்துக்காரர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய, தன்னுடைய உடைமைகளை பத்திரப்படுத்திட்டு போயிடுறது, அப்படியே வீட்டை திறந்து போட்டு வெளியில போறது, இதெல்லாம் இருக்கப்படாது. அடுத்த வருஷம் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அதாவது வந்து இப்ப இருக்கக்கூடிய நிலைமை என்ன, சனி 10ஆம் இடம், ராகு கேது வந்து 11 5 இருக்க உங்களுடைய குரு வந்து உங்களுடைய ராசியில், அதாவது லக்னத்துல ரிஷபத்திலேயே இருக்கின்றார். இது அத்தனையுமே வந்து ரிஷபத்துல குரு இருக்கிறது வந்து ஒரு விதத்துல நன்மை, பல விதத்தில் தீமை. ஏனென்றால் அவர் வந்து பகைவன் இல்லையா, அவர் வந்து ஆருக்குண்டானவன், எதிரிக்குண்டானவன். வந்து நம்ம தேவையில்லாம என்ன பேசினாலும் அங்க ஒரு எனிமிட்டி வந்துடும். இவர் என்ன பெரியவரா அப்படின்னு கூட ஆரம்பிச்சிருப்போம். அதனால முதல்ல வந்து நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது, இந்த வருடம் முதல்ல நம்ம பண்ண வேண்டியது என்ன, ஏதாவது டாக்குமெண்டேஷன் வந்து சரியா இல்லையா அதை முதல்ல பத்திரப்படுத்தி வைப்போம். அப்புறம் வந்து லாக்கர்ல வைக்க வேண்டிய சமாச்சாரங்கள் லாக்கர்ல வைப்போம். அது தங்கமாக இருக்கட்டும் அல்லது வேற ஏதாவது பத்திரங்களாக இருக்கட்டும், அது வைப்போம். இது முதல் விஷயம். அப்புறம் இரண்டாவது விஷயம் என்றால் தொழிலில் செய்ய வேண்டிய விஷயங்கள். அதாவது வந்து தொழிலில் வந்து இந்த வருடத்தை விட அடுத்த வருஷம் வந்து உங்களுக்கு லாபகரமாக இருக்கும். 10ஆம் இடத்துல சனி இருக்கும் பொழுது சில விஷயங்கள் அப்படியே தங்கு, அதாவது தடையோடு இருக்கும், ரொம்ப ஸ்லோவா டெட் ஸ்லோவா போயிட்டு இருக்கும். ராகு வந்து 11 இருக்கிறதுனால புதிய புதிய உறவுகள், புதிய புதிய தொடர்புகள் வியாபாரத்துல இருந்தாலும் கூட தொழிலில் இருந்தாலும் கூட சனியினுடைய இந்த இருப்பு 10ஆம் இடத்துல வந்து அது ஒரு உபச்சயஸ்தானமாக இருந்தாலும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வர்றது அதனுடைய முழு பலனை நம்மால் அறுவடை செய்ய முடியலை அப்படிங்கிறதா இருக்கு. அதனால அடுத்த வருஷத்துக்கு பெரிய பெரிய பிசினஸ் இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் நான் பண்ணணும்னு நினைக்கிறேன்னா அடுத்த வருஷம் தள்ளி வைக்கிறது நல்லது. ஆனால் வீடு வாங்க வேண்டும், நிலம் வாங்க வேண்டும் அப்படின்னா இப்பயே வாங்கி அல்லது வாங்கினதை கிரயம் பண்ணிக்கிறது நல்லது. கேது 4ஆம் இடத்துக்கு வரப்போறார். அந்த கிரயத்துல ஏதாவது வந்து ஒரு குளறுபடிகள் ஏற்படுவதற்கு சான்ஸ் இருக்கு. அதை நம்ம பார்த்து கொள்ள வேண்டும். அடுத்தது என்ன அப்படின்னாக்கா, இந்த லவ், ஏதாவது லவ் அண்ட் அஃபெக்ஷன்ஸ் இருந்ததுன்னாக்கா கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். இப்பயே சொல்லி எதையாவது வந்து அது மாறி போய் மாட்டிக்கொள்ள கூடிய சான்சஸ் இருக்கிறது. அப்புறம் குழந்தைகள் விஷயத்தில் அவசரப்பட வேண்டாம். இது ரொம்ப முக்கியம் ரிஷபராசி அன்பர்களுக்கு. அதிலும் கூட ரோகிணி நட்சத்திரத்தில் இருப்பவர்கள் குழந்தைகளிடத்திலும் பெற்றோர்களுக்காகவும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். பெற்றோர்களுடைய ஆரோக்கியத்துக்காக ஒரு செக்கப் பண்ணிடுறது நல்லது. அதிலும் கூட குறிப்பாக அப்பாவினுடைய ஆரோக்கியமானது கேத்துனுடைய பயிற்சி அடுத்த வருஷத்துல இருந்து கொஞ்சம் ஒரு மாறுபாடு அடைவதற்கு சான்சஸ் இருக்கிறது. மிருகஷிரா அன்பர்கள் தானே செக் பண்ணிக்கணும். மிருகஷிரா நட்சத்திரக்காரர்கள் தனக்கே வந்து ஒரு ஜெனரல் செக்கப் வந்து ஃபுல்லா பண்ணிக்க கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு வரும். ஏனென்றால் அது 7ஆம் இடத்திற்கும் 12ஆம் இடத்திற்கும் உண்டான ஒரு கிரகத்தினுடைய ஒரு அமைப்பு. அதனால தானே நீங்க வந்து செக் பண்ணிக்கிறது நல்லது. பிறகு வெளிநாட்டில் இருப்பவர்கள் கிரீன் கார்டுக்கு நம்ம ஏற்பாடு பண்ணணுமா? தாராளமாக இதுவே தருணம். கிரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக குரு மிதுனத்தில் போக இருக்கின்றார். இப்ப நம்ம அப்ளை பண்ணிட்டோம்னா அடுத்த வருஷம் அது வந்து பலனை கொடுக்க ஆரம்பிக்கும். குயிக்காக நமக்கு கிடைக்கக்கூடிய சான்சஸ் இருக்கிறது. கேது 5ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது அந்த கேது மாறுறதுக்குள்ளார ஒரு புனித யாத்திரை, ஒரு புண்ணிய யாத்திரை போயிட்டு வாங்க. ஒரு நல்ல ஒரு பெரிய ஒரு ஞானியோ அல்லது ஒரு பெரிய ஞானமோ கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள், இதை மிஸ் பண்ணிடக்கூடாது. இது வந்து 30 வருஷங்களுக்கு ஒரு முறைதான் இந்த சான்ஸ் வரும். கேது 5ஆம் இடத்துல, அதுவும் கன்னி 2ஆம் வீட்டிற்கு உண்டானவன் இடத்துல இருக்கிறது. அதுவும் இல்லாமல் 8க்கு உண்டானவன் லக்னத்துல உட்கார்ந்திருக்க, இது வந்து ஒரு நல்ல ஒரு ஞானம் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். அதனால அதை தவற விட வேண்டாம். நல்ல ஒரு மந்திரத்தை வந்து தீட்சை கிடைச்சதுனாக்க அதையும் எடுத்துக்கலாம். வாழ்க்கைக்கு வந்து இந்த சதை பிண்டமான சரீரம் வந்து பிராரப்தத்தை வந்து ஃபேஸ் பண்ண உதவாது. பிராரப்தங்கிறது நம்முடைய கர்ம பலன், தலை எழுத்துன்னு சொல்றோம் இல்லையா, அதுக்கு மந்திர சரீரம் வேண்டும். அதனால இது ஒரு நல்ல காலகட்டங்கள். முக்கியமாக குழந்தைகளுக்காக, அதாவது திருமண விஷயத்தில் தாராளமாக திருமணம் ஏற்பாடுகள்லாம் தாராளமாக செய்யலாம். அது இப்பொழுதும் செய்யலாம், அது கண்டினியூஸா பண்ணிட்டே இருக்கலாம். அதுக்கு நீங்க அவசரப்பட வேண்டியதே இல்லை. சனி வந்து 11ஆம் இடத்திற்கு போனாலும் கூட ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் குழந்தை செல்வத்திற்காக இயங்குபவர்கள் கண்டிப்பாக ஒரு சாந்தி காரியங்கள் செய்து கொள்வது நல்லது. அது வந்து நமக்கு ஒரு பூஸ்டப்பா இருக்கும். அதாவது ஒரு ஜோதிடரை அணுகி என்ன ஒரு ஹோமமோ அல்லது ஏதாவது ஒரு கோயிலுக்கு போகணுமோ அதை வந்து பார்த்து கொள்வது நல்லது. பிறகு கல்வி சம்பந்தப்பட்டவர்கள், வெளிநாட்டுக்கு போய் நான் கல்வி கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறவர்களுக்கு இப்பயே நம்ம அப்ளை பண்ணி வெளிநாட்டுக்கு போயிடுறது ரொம்ப பெட்டர். அதாவது யூஜி அப்படிங்கிற அந்த மக்கள் எல்லாம் வந்து இப்போ நான் என்ன படிக்க போறேன், +2 முடிச்சுட்டு அடுத்த வருஷம் நான் வந்து காலேஜுக்கு என்ட்ரி ஆக போறேன் அப்படிங்கிறது கொஞ்சம் தெளிவாக ஒரு, ஏன்னா 4ஆம் இடத்துல 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது 4ஆம் இடத்துல இருக்கும்போது இரண்டுமே கல்வி ஸ்தானங்கள் அப்படிங்கும்பொழுது ஒன்று யூஜி, இன்னொன்று பிஜி, ரைட்டா? இது வந்து கேது என்பது இப்போ பிஜி அப்படிங்கிற அந்த ஒரு இடத்துல இருக்கிறார். அதாவது யூஜி முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு கன்ஃபியூஷன் வரும். இதெல்லாம் தனித்தனியா ஜாதகம் இருந்தால் தான் நம்ம தெளிவாக பார்த்து சொல்ல முடியும். இது வந்து ஒரு 40% தான். இப்ப தனியாக ஜாதகம் என்னிடத்தில் வந்தால் கண்டிப்பாக ஒரு 80% அவர்களுக்கு அம்பிகையினுடைய அருளால் முழுமையாக வழிகாட்ட நம்மால் முடியும். அதுக்கு அனுகிரகம் அமையட்டும். சரி, இந்த அளவுல வந்து இந்த 2025ற்கு முன்பு நாம் செய்ய வேண்டிய விஷயங்களை ஓரளவுக்கு பார்த்திருக்கோம். 1-2 விஷயங்களை பார்த்திருக்கின்றோம். எனக்கு எல்லாமே சொல்லணும்னு தான் ஆசை, ஆனா வந்து வீடியோ வந்து அதிகமா போயிடக்கூடாது சுவாமிகளே அப்படின்னு சொல்லி வேற எனக்கு ரிக்வஸ்ட் நம்ம மாணவர்கள் கொடுத்திருக்கின்றார்கள். அதனால இது வரைக்கும் நம்ம நிறுத்துவோம். மேலும் நாம் அடுத்த வீடியோவில், புத்தாண்டுக்குண்டான வீடியோவில் சனி பெயர்ச்சியினுடைய முழு பரிணாமத்தையும், பிறகு குருவனுடைய அம்சங்களையும் ராகு கேத்துவனுடைய அம்சங்களையும் அந்த தேதி வாரியாக அந்த கோச்சார அந்த வக்கர இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் சொல்லி முழுமையாக காண்போம் என்று கூறி விடைபெறுகின்றேன். ஹரி ஓம். ஸ்ரீ குருபியோ நமோ நம. அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.